திருச்சிற்றம்பலம். அமர்நீதி நாயனார் சரிதம். காண்போர் கண்ணுக்கும் கருத்துக்கும் மகிழ்ச்சி தரும் மலர் பொழில்களும் தேரோடும் வீதிகளும் கடல் சூழ்ந்த இந்த உலகத்திலே பொன்னிவள நன்னாட்டிலே பெருமை பெற்ற பதியே பழையாறை என்கின்ற ஊராகும். இவ்வூர் சோழ மன்னர்களின் கருவூலமாகவும் மாதேவி மங்கையர்க்கரசியார் பிறந்த ஊராகவும் மற்றும் உலகுக்கே உண்ணாவிரதத்தை அறிமுகப்படுத்திய பெருமைமிக்க அப்பர் பெருமான் உண்ணா நோன்பிருந்து சமணப்பள்ளியாக மாறியிருந்த பழையாறை வடதளி என்னும் சிவாலயத்தை மீண்டும் எல்லோரும் கும்பிட வேண்டி எடுத்து கட்டி முடித்து நன்னீராட்டு பெருமங்கலம் கண்ட ஊர் பழையாறை ஆகும். இப்படி பெருமை பெற்ற பழையாறை ஊரிலே வணிகர் குலத்திலே பிறந்து பொன், முத்து, பவளம் போன்ற நவமணிகளும் ஆடைகள் முதலியவற்றையும் வாணிபம் செய்து செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தார் அமர்நீதியார் என்னும் சிவனடியார். அவர் சிவனடியாருக்கு செய்த தொண்டையும் அவரை பற்றியும் தெய்வச் சேக்கிழார் தம் பெரிய புராணத்திலே குறிப்பிடும் பொழுது, சிந்தை செய்வது சிவன் கழல் அல்லது ஒன்று இல்லார் அந்தி வண்ணர் தம் அடியவர்க்கு அமுது செய்வித்து கந்தை கீழுடை கோவணம் கருத்தறிந்து உதவி வந்த செல்வத்தின் வளத்தினால் வரும் பயன் கொள்வார். பெரிய புராணம் ஐநூற்றி நான்காவது பாடலிலே அற்புதமாக தெய்வச் சேக்கிழார் காட்டுகின்றார். திருவடியை சிந்தித்து திருவைந்தெழுத்து ஓதி மதிசூடு மன்னலார் அடியவர்க்கு அமுது செய்வித்து அவருடைய கருத்தறிந்து ஆடைகளும் கோவணமும் பொன்னும் பொருளும் அளித்து சிவத்தொண்டை செம்மையாக செய்து வந்தார் அமர்நீதியார் என்னும் அருந்தவத்தார். பழையாறை ஊருக்கு பக்கத்தில் அப்பருக்கு திருவடி சூட்டிய பெரியாண்டவர் எழுந்தருளியுள்ள திருநல்லூர் திருத்தலம் உள்ளது. இறைவர் ஒவ்வொரு நாளும் ஐந்து வண்ணங்களில் காட்சியளிப்பார். சிவலிங்க மூர்த்தத்தில் பிருங்கி முனிவர் வண்டு வடிவம் கொண்டு பூசித்ததால் சில துளைகள் கொண்ட திருமேனியாக இருக்கும். வைகாசி திங்களில் ஏழூர் உலா வருதல் என்னும் விழா சிறப்பாக நடைபெறும். அதுபோன்ற திருவிழா காலங்களில் பழையாறையிலிருந்து நம் அமர்நீதி நாயனார் குடும்பத்துடன் திருநல்லூர் சென்று அங்கு திருமடம் அமைத்து அமுது செய்வித்தல், ஆடைகள் தருதல் போன்ற தொண்டுகளை செய்வார். அப்படி தொண்டு செய்து கொண்டிருந்த ஒரு நாள் எம்பெருமான் அமர்நீதி நாயனாரை ஆட்கொள்ள திருவுளம் பற்றினார். நிறைந்த அன்புடை தொண்டருக்கு நீடருள் கொடுக்க மறைகுலத்து பிரம்மச்சாரியின் வடிவெடுத்து வந்தார். அவ்வழகை தெய்வச் சேக்கிழார் பெருமான் காட்டும் விதம் மிகவும் மகிழத்தக்கது. திருமுடிச்சிகையும் நெற்றியில் சைவ வெண் திருநீறு மூன்று கீற்றாகவும் கையில் தண்டும் அதில் இரண்டு கோவணமும் அரையில் கட்டிய கோவணமும் தர்பை புல்கட்டும் திருநீற்று பையும் மார்பில் மான்தோலும் வெண்புரி நூலும் விளங்க அன்றலர்ந்த தாமரை பொலிவுடன் எம்பெருமான் வந்தார் என்று காட்டுகின்றார். அமர்நீதியார் வந்த அடியாரை கண்டதும் அகத்தை விட முகம் அதிகமாக மலர வணங்கி வரவேற்றார். பெருமானும், நீ அடியவர்க்கு அமுது செய்து நல்கந்தை கீழ் உடைகள் வெண்கிழி கோவணம் தருகிறாயாமே, அதை யாம் காண வந்தோம் என்றார். எம்பெருமான் திருவருளால் அடியேனால் முடிந்த தொண்டுகளை செய்கிறேன். இன்று தாங்கள் இத்திருமடத்தில் அமுது செய்தருள வேண்டும் என்று அமர்நீதியார் விண்ணப்பிக்க பிரம்மச்சாரிய வடிவ சிவனாரும் நன்று அப்படியே செய்கிறேன். முதலில் தூய பொன்னி நதி நீராடி வருகிறேன். மழை வரும் போலிருக்கிறது. இதோ இந்த ஒரு கோவணத்தை அதுவரை பாதுகாத்து வைத்து தாரும் என்று கொடுத்து சென்றார். அமர்நீதியாரும் உள்ளே அந்த நல் கோவணத்தை பாதுகாப்பாக சுத்தமான இடத்தில் வைத்துவிட்டு அடியார் திருத்தொண்டை தொடர்ந்து கவனிக்கலானார். பொன்னி நதி நீராடிவிட்டு தண்ணீர் சொட்ட சொட்ட ஈரமான கோலத்திலே திருமடம் வந்து அமர்நீதியாரிடம் கோவணத்தை திரும்ப கேட்க அமர்நீதியாரும் சென்று தான் வைத்த இடத்தில் கோவணம் இல்லாததைக் கண்டு திகைத்து தேடினார். கிடைக்காது போகவே வேறொரு புதிய கோவணத்துடன் திரும்பி வந்து எம்பெருமானிடத்தில் வைத்த இடத்தில் தங்கள் கோவணம் காணவில்லை பெருமானே, அதிசயமாக இருக்கிறது, இந்த புதிய கோவணத்தை உடுத்திக் கொள்ளுங்கள், ஈரத்தில் நனைந்திருக்கிறீர்கள் என்று தருகிறார் அமர்நீதி நாயனார். எம்பெருமான் வெகுண்டது போல் நடித்தார். நல்ல நடித்தார். நல்ல வணிகர் ஐயா, நீர் கொடுத்த பொருளை கேட்டால் காணோம் என்று சொல்கிறீர் என்ன என்று கேட்க அதற்கு அமர்நீதியார், ஐயா பெருமானே, பொன்மணி பட்டாடைகள் எல்லாம் தருகிறேன் என்று சொல்ல அதற்கு பெருமானும், அதெல்லாம் வேண்டாம், வேணுமென்றால் ஒன்று செய், கோவணத்துக்கு ஈடாக வேறு ஒரு அணியும் கோவணம் நேர்தர வேண்டும் என்று கேட்கின்றார். உடனே அமர்நீதியாரும் தன் தண்டின் மேலிருந்த ஒரு ஈர கோவணத்தை தர பெற்றுக்கொண்டு மகிழ்ந்த அமர்நீதியார் ஒரு தராசு கொண்டு வரச் செய்து ஒரு தட்டில் எம்பெருமானின் பழைய நனைந்த ஈர கோவணத்தை வைத்து மற்றொரு தட்டிலே புதிய கோவணத்தை வைத்தார். எத்துணை கோவணங்களை அடுக்கினாலும் தராசு தட்டுகள் நேராகவில்லை.
தன் மடத்திலிருந்து அத்தனை ஆடைகளையும் பொன்மணி முத்துக்களையும் மூட்டை மூட்டையாக வைத்தார். தராசு தட்டுகள் நேராகவில்லை. செய்வதறியாது திகைத்தார். தெய்வச்சேக்கிழார் பெருமான் இவ்விடத்திலே ஒரு அருமையான பாடலை வைக்கிறார். தவம் நிறைந்த நான்மறை பொருள் நூல்களால் சமைந்த சிவன் விரும்பிய கோவணம் இடும் செழும் தட்டுக்கு அவனி மேல் அமர்நீதியார் தனமெலாம் அன்றி புவனம் யாவையும் நேர்நிலா என்பதும் புகழோ. இறைவனார் கோவணத்துக்கு ஈடாக புவனங்கள் யாவுமே ஈடாக முடியாது. அந்த தராசு தட்டு நேராகாது. இந்த பொன் பொருள் ஆடைகளா நேராகும் என்று தெய்வச்சேக அந்த பாடலிலே நமக்கு காட்டுகின்றார். என்ன போய் பாருங்க. அமர்நீதியார் அச்சம் அதிசயம் இரண்டும் தோன்ற நிகரில்லாத வந்தவர் முன் என் செல்வம் அனைத்தும் வைத்து விட்டேன். இனி தலைவா அடியேனும் என் மனைவியும் மகனும் தராசு தட்டில் ஏறுகிறோம் என்று தொழ பிரம்மச்சாரியும் சரி ஏறும் என கூற அமர்நீதியார் தன் மனைவி மகனோடு தராசு தட்டில் ஏறினார். இழைத்த அன்பினில் இறை திருநீற்று மெய்யடிமை பிழைத்திலோ எனில் பெரும் துளை நேர் நிற்க என்று மழை தடம் பொழில் திருநல்லூர் இறைவரை வணங்கி தழைத்த அஞ்செழுத்து ஓதினார் ஏறினார் தட்டில். போற்றிவோம் நம சிவாய. அன்பில் குறைபடாத அமர்நீதியாரின் அன்பும் அடிமை தொண்டும் ஒத்து இருந்ததால் துளை என்னும் தராசு தட்டுக்கள் நேராக சமமாகி நின்றது. மதிவிளங்கிய தொண்டர்தம் பெருமையை மண்ணோரும் வானோரும் அறிந்து மலர்மாறி பொழிந்தனர், துதித்தனர். கோவண கள்வராக பிரம்மச்சாரியாக வந்த சிவபெருமான் விடைமேல் எழுந்தருளி காட்சி கொடுத்தார். முழுவதும் திருவருள் பெற்று தராசு தட்டில் நின்று தொழுது இருக்கும் அமர்நீதியார் அவர் மனைவி மகன் உள்பட மூவரையும் சுமந்து கொண்டு நல் பெரும் தராசு துளை எழுகின்ற விமானமாக மாறியது. ஒளி விமானமாக மாறி விண்ணில் பறந்தது. அந்த ஊரில் இருக்கின்ற அத்துணை பேரும் அதை கண்டார்கள். மூவரும் அழிவிலா வான்பதம் பெற்று சிவபுரியினை அணைந்து முத்தி இன்பத்தில் திளைத்தனர். பழையாறை அமர்நீதியார் பாரோர் புகழும் அமர்நீதி நாயனார் ஆனார். சிவா. அமர்நீதி நாயனாரின் வரலாற்றை கேட்ட அன்பர்கள் நீடூழி வாழ்க. திருச்சிற்றம்பலம்.